Hello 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 hello.
உள்ள போயிடுச்சு உள்ள. Hello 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 hello. கரெக்டாக இருக்கா?
பரவாயில்ல பரவாயில்ல, கேக்குது கேக்குது. அவர் பெட்டிக்கார மாமா,
உனக்கு மட்டும் மாமாவா, இந்த ஊருக்கே மாமாவா?
நீங்க எப்படி ஆசைப்படுறீங்க? எனக்கு மட்டும் மாமாவா இருக்க ஆசைப்படுறீங்களா, ஊருக்கு மாமாவா இருக்க ஆசைப்படுறீங்களா?
உங்கள் விருப்பம் தான் என் விருப்பம்.
இல்லை, நீங்க உங்க விருப்பம் தான் என்னுடைய விருப்பம். அதனால நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லாவே இருக்கிறேன்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏன்
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னெலாம் சொல்லக்கூடாது.
அப்புறம் எப்படி சொல்லணும்?
ரொம்ப நாள் ஆச்சு.
நாங்களா அப்படிதான். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க.
ஆயிடுச்சு.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
அந்த
நாங்க ஆச்சு தாங்க, அவ்வளோதான். நாங்க ஆச்சு.
ஆச்சுங்கிறதுக்கு வர
பரவாயில்ல. அவர் மாதிரி தான் கர்றா. நீங்க எப்படி இருக்கீங்க? சிறப்பா இருக்கீங்களா? சரி சரி, அடுத்த வருஷம் வேற மாத்திருங்க, எரிச்ச வந்துடலனாக்கா.
இல்லை.
அதனால பரவாயில்ல, நீங்க சிறப்பா இருக்கீங்க.
எல்லாத்தையும் நல்லா இருக்குங்களா நல்லா இருக்கலான்னு கேட்க, நாங்கள் பூரா பெரிய ஆஸ்பத்திரியில் படுத்தா கிடந்தா.
இல்லைங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாக்குறேன்ல, அதனாலதான் இப்ப வந்து அப்படி கேக்குறேன் நானு.
ம்
அப்ப ஆல்ரவுண்டுக்காரரா, நீங்க எப்படி இருக்கீங்க அத்தா? நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா தான் இருக்கணும் இப்ப, அதனால நல்லா இருக்கீங்க. ஆமா, அதே இப்பவே புரியுதா?
ஆ
ஓ தாளம்,
ஐயய்யா,
ஓ தாளம்.
தாளை மட்டும்தான் சொல்லணும், ஓ போடாமல் சொல்லணும்.
ஏ கருவா, ஏ கருவா பயலே, நான் உன்னை வெள்ளக்கமாறு பிஞ்சு வரும் உனக்கு. முகரை பாரு. பரவாயில்ல பேராண்டி, நல்லா இருக்கியாடா? வாடா ஒன்ன போல கருவா பயலே. பரவாயில்ல பரவாயில்ல. அப்புறம் 4 பேருக்கு வணக்கமுங்க. அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்களாம் எப்ப இருக்கீங்க? ஏன் அப்படின்னாக்க, அவங்க நல்லா இருந்தா மட்டும் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க இல்லைன்னா நம்ம இல்லைங்க. மக்கள் தொகை நமக்கு எப்பவுமே வேணும். நமக்கு என்ன காத்து இல்லையா?
ஆ வரமாட்டேங்குது.
பக்கத்துல புளிய மரம் பாருங்க, ஜிகு ஜிகுன்னு காத்து.
அதை
அதுக்காக உடனே இங்கே பார்க்காதீங்க. என்ன,
அடைச்சிக்கிடுச்சு.
அதனால அப்பெல்லாம் இப்பெல்லாம் போகாம மக்கள் தான் நமக்கு எல்லாமே எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஒரு காரணம் தெரியுமாங்க? இது என்ன இவ்வளவு பெரிய சொட்டை?
ஏ சொட்டை,
யாருக்கு சொட்டை?
அட உங்களுக்கு சொட்டை இல்லைங்க, கீழே சொட்டை, மேலே சொட்டை, ஓரத்துல சொட்டை, அங்கே சொட்டை.
அங்க சொட்டையா?
இப்ப நீங்களா சொட்டை?
அதுதானே.
இல்லை இல்லை, நல்லா இருக்கீங்கல்ல? இல்லை நல்லா இருக்காங்க.
நான்
நல்லா இருந்தாலும் நமக்கு விடிய விடிய போடுறது யாரு?
யாரு?
யாரு யாரு யாரு? பின்ன அவர் தான் நீயே பின்ன போடுவ? இல்ல போட முடியாதுங்க, அவர் தான் போட முடியும். விடிய விடிய போடுற புண்ணியம் அவர் தான், விடிஞ்சு போடுறவர் அவர் தான். கல்யாணத்துக்கு போடுறாரு, காதுகுத்துக்கு போடுறாரு, நாளைக்கு எனக்கும் போடுவாரு, விட்டா உங்களுக்கும் போடுவாரு.
எல்லாத்துக்கும் போடுவாரு.
இங்கே டான்ஸாக நடிக்கும் சாந்தி ஸ்ரீ அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி சிறப்பிக்கப்படுகிறது.
தயவு செஞ்சு சொல்றேன், சரியா உணாம்புள்ள ஒப்பனாக்கா அவன் தான்.
ஆ,
அவன் பையன் செஞ்சு கேட்காதீங்க. சாந்தி சிரியெல்லாம் கிடையாது, சாந்தி பிரியாங்க.
வெறும் சாந்தி மட்டும்தான். சாந்தி பிரியாவா?
சத்திய பிரியா மாதிரி சாந்தி பிரியா.
ஓஹோ,
அது சிரிச்சுக்கிட்டே இருக்கு எரிச்ச வர்ற மாதிரி. அதனால எல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்காங்க. சட்டை போட்டுன்னு போகணும் இல்லையா? போகணும்ல.
ஆ போகணும்ல.
என்ன பெட்டிக்காரர் வாயை திறக்க மாட்டீங்களா? நீங்க அமுக்குறீங்களா இல்லை நான் வந்து அமுக்கட்டுமா? அப்படி அமுக்குங்க.
நீங்க அமுக்கிறதுல ஃபேமஸ்.
அஞ்சரை சுதியை பிடிங்க. அஞ்சரை சுதியை பிடிச்சிட்டீங்களா? பிடிங்க. அதனால ஏய் யாரா எங்கடா போற? உள்ள ஒருத்தர் சட்டை போட்டுன்னு போகணும். இப்படி போனா எங்கடி ஏறி நன்னாக்கு ஏறி தாண்டா மாமா,
ஏறி நல்லா ஏறி தாண்டா மாமா, ஏன பால தோப்பு தாண்டா.
ஏறி நன்னாக்கு ஏறி தாண்டா மாமா, இறந்த பால தோப்போதையா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா, தானே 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 நன்னு தானே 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 நன்னு.
ஏறி நல்லா ஏறி தாண்டா மாமா, என்ன பால தோப்பு தாண்டா. ஏறி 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 ஏறி.
சாரி ப்ரோ, நீங்க தப்பா பேசுறீங்க.
அடுத்த வரி வரக்குள்ள ஏன் நிறுத்துறங்க?
நான் ஏறி, நீங்க ஏறக்கூடாது.
நீங்க ஏறுறங்களா? நான் படுத்து கிடக்கேன்.
நீங்க ஏறினா தப்பா போயிடும்.
ஐயா,
நான் ஏறணும். பழம் உழுப்புறதுக்கியா?
மரத்துல மரத்துலப்பா.
மரத்துலங்க ஏறி நல்லா
ஏறி நல்லா ஏறி தாண்டா மாமா, என்ன பால தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சு தலைமொழிக்கு.
நினைச்சு ஒரு வருஷமான என்ன தேய்ச்சி தலைமொழிகி
நெஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான கூடலையே, நெஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான கூடலையே.
நெஞ்சிலேயே கூடவே நாமா
தானே தானே தானே
அடித்தானே தானே தானானே உன்ன நினைச்சு ஒரு வருஷமான.
ஜன்னலே தான் திறந்து வச்சு மாமா சமுக்கலத்தை விரிச்சு வச்சே.
சன்னலை நல்லா திறந்து வச்சுங்க, ரைட்டு.
ஆமா,
சமுக்காலத்தை விரிச்சு எப்படி எப்படி வைக்கிறது?
மச்சான் வருவாருன்னு தாங்க அம்புட்டு ஆசை.
அவர் வருவார்னா சன்னலை திறந்து வச்சு,
ஆமா, ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சேன்.
அது எதுக்கு சன்னலத்தை திறந்து வச்சு
மச்சான் வந்தானே ஜமுக்காலத்தை பார்க்கணும், அதுக்காக தான் ஜன்னலை தான் திறந்து வச்சு மாமா சமுக்காலத்தை விரிச்சு வச்சேன்.
சமுக்காலத்தை பார்க்கறதுக்காண்டியா? சன்னலத்தை திறந்து வச்சு மாமா சமுக்காலத்தை விரித்து வச்சு, சன்னலத்தை திறந்து வச்சு மானே சமுக்காலத்தை விரிச்சு வச்சு,
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா,
எரி நல்லா எரிதண்ட மாமா.
ஏறி நல்லா ஒளிப்பட்டுமா மாமா, காத்த நல்லா பறக்கட்டுமா. தானே தானே தானே.
வைகை தாய் மீடியா, தாய் மீடியா, வைகை மீடியா ரெண்டு.
வைகை மீடியா அன்புள்ள வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க. ஆமா, நாங்களாம் பார்த்தது இல்லை உங்களை.
கொட்டகை அமைப்பாளர் மாமா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
சரி, அதனால அது தெரியாம எனக்கு.
கொட்டகை அமைப்பாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது.
மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கர்த்தரு. அப்புறம் மாமா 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 அத்தான்,
மாமாவா? எதை போச்சு அத்தான்?
நீங்களே எப்படியா அக்கா வந்திருக்கீங்க போல இருக்கு.
ஆ
ஆயா ஆயா. ஆ, அதனால நல்லா இருக்குமா இப்படியே போனாக்க? நல்லாவா இருக்கும்? சொல்லு சுருக்குன்னு இருக்கணும். பச்சை மிளகாய் கிள்ளி பெட்டிக்காருக்கு அங்கே வச்ச மாதிரி இருக்கணும்.
ம்
ஏ பின்ன தண்ணி தான் வரும், தண்ணி வரும் பின்ன என்ன வரும்? அப்புறம் பின்ன பாலா வரும். அட்டி ஏன் ஆத்தோ ஆத்தோரமா வரையா
அடியே தூரமா வரையா.
அடியே ஆத்தா ஆத்தரமா வாரையா, நான் பார்த்தா பார்க்காமலே போறையா, அட அக்கம் பக்கம் யாரும் இல்லை அள்ளிக்கலாம் அம்மா புள்ள. ஏ
ஏய் அடியே தூரமா வரையா.
ஆவாரம் பூவாக அல்லாம கொல்லாம அன்னைக்கே துடிச்சிருக்கேன். போய் அஞ்சாறு போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு.
ஒன்னாகலே 5-6 நாளா?
நீங்க ஆச்சுங்களா? நான் இல்லைங்க, 5-6 நாள் ஆச்சுங்க.
அதே வேலைதான். 5-6 நாள்
ஐயோ இப்பவே வா
சும்மா இல்லடா. முதக்கு இப்போ வெயிட் பிடிச்சடா வண்டி.
மச்சான். மச்சான் பூஸ்ட் சாப்பிடுங்க, பாதாம் பருப்பு சாப்பிடுங்க, எம்எல் டானிக் சாப்பிடுங்க, முருங்கைக்காய் சாப்பிடுங்க மச்சான். அதனால என் மனசு இப்படி, என் மனசு மாறி உங்களுக்கு இருக்கா மாமா?
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை எனக்கு.
ஏன் மாமா நிமிர்ந்து பாருங்கள் மாமா.
இல்லை, நீங்கள் மனசு அங்கே தொடும் போது எனக்கு சிந்தனை உரம் எங்கேயே போகுது.
முனியாண்டி மாமாவை பார்க்கும்பொழுது என் நெஞ்சு படக்கு படக்குன்னு துடிக்குது.
அது மட்டும் படக்குங்க கூடாது. என்ன படக்கு படக்குங்க, என்ன படக்கு படக்குங்க?
இல்லைங்க?
உங்களுக்கு நெஞ்சு படக்கு படக்குனா எனக்கு அப்ப எது படக்கு படக்குங்க?
ஆமா. ஐயோ அங்கே போகுதா?
ஒரு மாதிரியா வந்துரு.
ஆவார பூவாக
ஆவாரம் பூவாக அல்லாம கில்லாம அணைக்க துடித்திருக்கு. அட்டாரம் போட்டாச்சு 5-6 நாளாச்சு படுக்கை பட்டுருக்கு. சிரிக்க திருப்பில சில்லறையும் சதறுது, செவந்தது தீயில என் மனசை கொள்ளுது.
நான் போடுற முன்னால நீ வாய பின்னால,
நம்ம முன்னால நீ வாயா பின்னால.
நான் போற முன்னால நீ வாய பின்னால, ஆக்கிற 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 தோட்டத்துக்கு
அது எங்க இருக்கு?
அப்படியே நடிப்பணிடு.
அது எங்க இருக்கு?
கருவ கொட்டை, உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
இல்ல அது எங்க இருக்கு அந்த ரூம்பு?
நெசமா தெரியாதா? ஆ? மதுரையில இருந்து கூட தெரியாதுன்னா
என்னைக்குமே புதிய உடம்பே எனக்கு பிடிக்காத.
என்ன சொல்ற? பொம்பளைய கண்டா பிடிக்காது அவருக்கு?
அவரை பார்த்து பின்னாடி எங்கேயோ கூப்பிடுற நீ என்ன?
ஐயய்ய, பொம்பளைய போனா நீங்க பார்க்க மாட்டீங்க. ஆ?
நான் என்ன ரூம் மாதிரியா?
இல்ல பார்க்க மாட்டீங்க, வேற எதுவும் அப்படி இப்படி கச்ச கச்சா குச்சு குச்சு. நான் போடுறேன் முன்னாடி
நான் போற முன்னால நீ வாடி பின்னால.
நான் வர முன்னால நீ வாடி பின்ன.
அப்பே, நான் போடுறேன்.
இது மேல் வழியாத ஆட்டம்
என்ன சொல்றீங்க?
ஒண்ணுமே செய்யாது. எத்தனை நாளைக்கு நெளிப்பாக்கலாம் நீ?
ஐயே, அப்படியா? இப்படி சொல்றீங்களா நீங்க? நாங்க அப்பப்ப அப்படிதான் ஆச்சிருவோம். நான் போடுறேன் முன்னால, நீ வாய பின்னால.
நான் வர முன்னால நீ வாய பின்னால.
மாமா, நான் உங்கள்ட்ட ஆடி வரவா இல்ல பாடி வரவா?
ஆடி வேணா வாங்க, பாடியவும் ஆடியும் கொண்டு வந்துடாதங்க.
ஏன் இப்போ இது என்ன மாசம்?
ஆ, இது என்ன மாசம்? ஆணி.
அதுக்கு அடுத்து என்ன மாசம்?
அதுதான் ஆடி.
அதைத்தான் நான் ஆடினேன்.
ஆடியில வரவான்னு கேட்டாங்களா?
ஆமா
ஆடியில வந்தா கூவா இருக்கக்கூடாது.
ஆமாங்க, ஆடி பாடி
ஆடியில பாடியை கொண்டு வராங்களா?
என்னங்க வினையா போச்சு.
ஆ,
அட ஆடி மாசம் ஆடி பாடி.
ஆனி மாசத்துல ஆடி பாடியா?
ஆமா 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 ஆமா.
ஆ ஆ, வாங்க வாங்க.
உங்கள்ட்ட ஆடி வரட்டுமா? நீ லைட்டா எக்கோ கொடுங்களேன்.
அண்ணே அண்ணே கொஞ்சம் இன்னர் வைங்கண்ணே. அந்த பிள்ளைக்கு எக்கோ கொஞ்சம் ஒரு காக்கில் வைங்க.
எங்க டலுக்கு ரெட்டுக்கு போடுறது? அதனால சட்டை போட்டுன்னு போகணும். நான் உங்கள்ட்ட ஆடி வாழணும்னு ஆசைப்படுறேன்.
ஏங்கிட்டயா
ஏன்னா காலதாமதம் காரியத்துக்கு கேடு.
அண்ணே?
கரளி பூதியா போச்சு.
மைசெட்காரண்ணே, இந்த லைட்டை பூரா அமர்த்திரு. அது என்கிட்ட வரப்போகுது. அதுக்காக நீ படம் பார்க்கணும்னு நினச்சிடாத. ஆ,
அசுக்கு புசுக்கு ஆசை தோசை அப்பள வடை.
என்ன
லைட் ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்ண போறீங்க?
நீ இது என்கிட்ட வாரம்னு சொன்னியே.
உங்கள்ட்ட வந்து லைட் ஆஃப் பண்ணணுமா?
ஆமாம்,
நாட்டு மக்கள்லாம் ஆவலுடன் காத்து கொண்டிருக்காங்க, பார்க்கணும்.
அப்போ அவங்களும் பார்க்கணுமா நீ வர்றத?
அவங்களும் பார்க்கணும். நான் உங்கள்கிட்ட வர்றத முக்கியமா அவங்க எல்லாரும் பார்க்கணும்.
ஆ, ஊரோட பார்க்கணுமா?
அதுக்கு மேல முத கேமராக்காரர் பார்க்கணும்.
அதை நல்லா ஜூம் பண்ணிடுங்க.
அப்படி சிரிப்பு கால டைவர்ஸ் தான் உனக்கு வெயிட் பண்ணு. அதனால ஆட்டி ஆடி போயிடலாமா? எப்படி ஆடி போலாம்?
வெத்தலை மடிச்சு கொடு மாமா.
வெத்தலை மடிச்சு கொடு மானே, நான் மத்தத வெளியே சொல்ல மாட்டேன்.
நான் வெத்தலை மடிச்சு தர்றேன் மாமா, மத்ததை வெளியே சொல்லலாமா? வெட்ட பாக்க கச்சி போடு, காம்ப கொஞ்சம் காம்ப கொஞ்சம் காம்ப கொஞ்சம் கிள்ளி போடு, மேலோ கேளோ உதட்டு செவக்கட்டு வெத்தலை
வெத்தலை மடிச்சு கொடு மானே, மத்தத வெளியே சொல்ல மாட்டேன்.
வெளியே சொல்லலாமா? மத்ததை மடிச்சு தர்றேன் மாமா, மத்ததை வெளியே சொல்லலாமா? அங்கே எங்க அப்பன் சொன்ன தேவலாம் கோபுரம் கட்டாம போன தேவைப்படுறேன்.
வெத்தலை மடிச்சு கொடு மானே. நல்லா தெரியுதா? வர்ற மசையப்புறம் பாக்குறத வச்சிருக்கேன்.
அப்படியா? அப்ப நீங்க ஒரு ஆள் தாங்க. எப்படி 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 பரவாயில்லையே, சூப்பரா வச்சிருக்கீங்க. அப்புறம் மிருதங்காரர, ஏங்க மிருதங்காரர உங்ககிட்ட ஆடி வரட்டுமா? எப்படி வரட்டும்?
உன் பழக்கமே சரியில்லையே.
என்ன சொல்றீங்க?
இப்பத்தான் என்கிட்ட வந்த, அப்படியே அவர்கிட்ட போற.
ஆமா, ஏங்க 4 பேர்ட்டையும் போகணும்.
ஐயோ, எதுக்கு தண்ணி வச்சிருக்காங்க?
எதுக்கு போகணும்? ஆசீர்வாதம் வாங்க போகணுமுங்க. ஆமா, அதனால அவர்கிட்ட ஆடி போலாமா? எப்படி ஆடி போகலாம்? அதனால எப்படி தெரியுமா எப்படி தெரியுமா எப்படி தெரியுமா? எரிச்சலா வரும். அதனால அவர்கிட்ட எதுக்கியா குடி குடின்னு ஓடி வாயா, நீதான் எனக்கு வேணும். கண்ணு மூடி திறந்து பார்த்தா ஜீம்பூம்பா காணோம். ஜில்லாக்கி குல்லாக்கி நீ சீனு விட்ட ஜிலேபே, முனியாண்டி மாமங்கிட்ட காட்டாத நீ பிம்பிளிங்க பிளபே. மைமா என் மைமா, இந்த மாம எனக்கு தாமா. என் மைமா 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 மாம எனக்கு தாமா.
மைமா மைமா பேரு அஞ்சல.
அடிச்சு நொறுக்கிட்டாங்க நேத்து. அப்புறம் அத்தான், அங்க ஒருத்தன் அத்தா அத்தான் என்னை பொங்க வச்சுட்டேன். நீங்க எப்படின்னு தெரியல, நீங்க அப்பெல்லாம் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னைக்கு நம்ம ஒரே மாதிரி.
அப்ப இது இலசது முத்துன கைங்கிறியா? சரி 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 சரி. ஆனா என்ன கொஞ்சம் நேத்து வந்து சரியான கருவப்பைய கறி கொட்டை மாதிரி இருந்தியா, நீங்க கொஞ்சம் பல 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 பலன்னு இருக்கீங்க. அதனால என்ன சொல்றீங்க? அட சின்ன வீடு வேணா வச்சுக்கோங்க. ஆமா, சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? மெசருக்கு சின்ன வீடு பிடிக்குமா? இந்த மெசருக்கு பெரிய வீடு பிடிக்குமா?
சின்ன வீடு வேலாண்டி பெரிய வீடு வேலாண்டி வேலை செஞ்சு பொழைக்கிறண்டி பாமமா. நீ அதுக்கு கூட வேட்டு மச்சான் நாயம்மா, அடி அதுக்கு கூட வேட்டு மச்சான் நாயம்மா. நீ சின்ன வீடா இருந்தா நீ எப்ப இங்க வரலாம், நீ பெரிய வீடா இருந்தா நீ எப்ப இங்க வரலாம். எப்போதுமே ஒரே வீடுதான் எம்மாடி, எனக்கு ஏத்த நல்ல பேருதான்.
என்ன மச்சான் எத்தனை வச்சிருக்க? ஆமா மச்சான். ஐயோ,
ஏய் என்னடா குச்சி விட்டுக்கிட்டு இருக்க?
வாங்க வாங்க.
இந்த நாடக அமைப்பாளர் அருமை தம்பி சுதாகர் அவருக்கு பெருங்கரை கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
இந்த மைக்கை கீழே இறக்கிங்க. வாங்க வாங்க வாங்க, கீழே இறக்கி விடு, கீழே இறக்கி, கீழே இறக்கி, நீ இறக்கி விடு, பேசுட்டு.
தம்பி வாங்க. ஆர்மினிஸ்டர் அருமையண்ணன் முனியாண்டி அவர்களுக்கு பெருங்கரை கிராமத்தின் சார்பாக அந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
ஏன் மைக்கில் இருந்துச்சு? டேப் அடிச்சு விடுங்க அண்ணே, டேப் அடிச்சு விடுங்க. கீழே பெருங்கிற. அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்துக்குரிய எனது அருமை அண்ணார் அவர்கள் எனக்கும் எனது அண்ணன் சுதாகருக்கும் பொன்னாடை பற்றி சிறப்பித்த எனது அன்பு உள்ளத்துக்கு எனது சார்பாகவும் என்னை சார்ந்த கலைக்குழு சார்பாகவும் நன்றி, வணக்கம்.
அதனால ஆட்டோ ஆடி போயிடலாமா? எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா? எப்படி எப்படி? கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான். இப்படி ஒருத்தி பாடி பாடிதான் பொங்க வச்சுட்டு போயிட்டா. இந்த பாட்டு மதுரை பாடினா உனக்கு என்னை பார்த்தா எரிச்சலா வரும். அதனால இப்படியே போயிருவோமா? கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், உன் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், உன் மனசுக்குள்ள எனக்கு பிடிச்சான்.
தாளக்காரர. ஏ இல்லைங்க, இடுப்பு போச்சுங்க. நம்மள.